தெலுங்கர்கள் அப்படி சொன்னாலே திமுகவுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு.
அதான் நான் சொல்றேன் என்னன்னா, பேச்சுக்கு வேணா இருக்கலாமா?
இல்ல இப்போ இந்த அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து உங்க சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
இந்த சமுதாயத்தை அவரு சொல்லணும் மேம். அவர் எந்த பேட்டியில் சொல்லிருக்காரு?
ம்.
ஏவாவேலு கொடுக்குற இடத்துல இருந்துட்டு கொடுக்க முடியல, திருப்பியும் நான் கொடுப்பேன்னு சொன்னா அது எப்ப? அப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் இந்த மக்களை ஏமாத்துறதா? அப்புறம் என் சமூகத்தை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் நீட்டு இருந்ததுனால இன்னைக்கு நீட்டு விழக்கால நான் படிச்சுட்டு இருக்கேன், டாக்டர் படிக்கிறாங்க. நான் கனவு கூட கண்டிருக்க மாட்டாங்க.
முன்னாடி நீங்க இருபத்தி ஒண்ணுல வந்து கூட்டணியா இருந்தாங்க அதிமுகவும் பாஜகவும். இப்போ இந்த கூட்டணியே உடைஞ்சிருக்கு, அதிமுக தனியா இருக்க போறோம் அப்படின்னு நிறைய கட்சிகளை வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் வந்து அழைப்பு வந்துச்சா? இல்ல அவங்க
ஆ ஆனா வேஷம் போட்டுக்கிட்டு திராவிட கட்சிகள் பூரா பார்த்தீங்கன்னா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்குங்க. ஏடிஎம்கேவும் சரி திமுகவும் சரிமா.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மக்கள் ராஜ்யம் கட்சியின் நிறுவனர் ஐயா P.R.Sivasami அவர்கள். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குமா?
இந்த மக்கள் ராஜ்யம் கட்சி அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபதுல வந்து நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த கட்சியோடைய கொள்கைகள் நோக்கமா என்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
janam tamil நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் ராஜ்யம் கட்சி இரண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கட்சி ஆரம்பித்த நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி அரசியல் பிரதித்துவம் இல்லாமல் ஒடுக்கப்பட்டு இன்றைக்கி கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் மட்டும் இல்லாமல் அரசியலிலும் பின்தங்கி இருக்கிற சமுதாயம் போயர் ஒட்டர் இன சமுதாயம். இது வந்து பதிமூணு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த பதிமூணு பிரிவாக பிரிச்சிருக்கிற இந்த ஜாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரதித்துவமே கிடையாது, ஒரு ரெக்கக்னேஷனே கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு
ம். இது வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டில
மைனாரிட்டி பீப்புள் தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் பேர் இருக்கோம் கிட்டத்தட்ட.
தெலுங்கு பேசும் மைனாரிட்டி.
தெலுங்கு தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நாற்பது லட்சம் பேர் இருக்கோம் தமிழ்நாட்டில்.
ஆ சரிங்க
ஆனால் அந்த நாற்பது லட்சம் பேர் இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு இது ரெக்கக்னேஷன் கிடையாது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் ஒரு சாதி சங்கமாக வீரபோயர் இளைஞர் பேரவை அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு வந்தோம். அப்போ வந்து சாதி பேரை வந்து வச்சு நடத்தும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சில மாவட்டங்களில் வந்து தடை, ஏன்னா கொடியேற்றுறதுக்கு தடை, கிளை திறப்பதுக்கு தடை, அந்த மக்கள்கிட்ட நம்மளுடைய செய்திகளை கொண்டு சேர்க்கறதுக்கு அந்த ஒரு கூட்டங்கள் போடுவதற்கு தடை, அதெல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணோம், திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம ஒரு அரசியல் கட்சியாக உருவாக்கக்கூடாது, ஏன் ஆரம்பிக்கக்கூடாது என்ற ஒரு தொண்டர்களுடைய கருத்தை கேட்டு சேலத்தில் வச்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் கட்சியை ஆரம்பித்தோம். அந்த கட்சி ஆரம்பித்து இன்னை வரையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் சந்தித்தது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களை சந்திச்சிருக்கோம் நேரடியாக போய்.
சரிங்க.
எல்லாருமே வந்து ஒரு டீமாக போட்டு இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களை வந்து சந்திச்சிருக்கோம். நாங்கள் ஊர் ஊராக போயிட்டு சந்திச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினராக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் உறுப்பினராக நீ இன்னை வரையும் காலகட்டம் வரையும் பத்து லட்சம் பேர் உறுப்பினராக நாங்கள் சேர்த்து.
இந்த சமூகம் பெரும்பான்மை எந்த மாவட்டங்கள்ல அதிகமா இருக்காங்க?
அதாம்மா இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், அதாவது தருமபுரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், சேலம், ஈரோடு, பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான ஒரு நிறையா மக்கள் தொகை அதிகமாக கொண்ட மாவட்டமாக இருக்குது.
ம்.
அதை விட்ட தேனி தேனி இந்த மதுரை சைடு இந்த மாதிரி மக்கள் அதிகமாக இருக்காங்க. கோயம்புத்தூரில் அதிகமாக இருக்காங்கம்மா. கோயம்புத்தூரில் எல்லாமே ஒரு அந்த சைடில் மட்டும் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல விதமாக இருக்காங்க.
ம்.
மீதி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு அன்றாட காட்சிகளாக தான் இருக்காங்க. இந்த மக்களுக்கு வந்து இந்த மக்கள் ராஜ்யம் கட்சின்னு ஆரம்பிக்கும் பொழுது என்னென்னா, இந்த கட்சியால் எதுக்காக ஆரம்பித்தோம் அந்த கட்சி மக்கள் ராஜ்யம் கட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதான் திராவிட கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படிங்கிற பேரை வந்து பச்சை குத்தியோட வச்சுருப்பாங்க. ஏன்னா இவர்களும் நரிக்குறவர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து ஊர் ஊராக ஒரு நிரந்தரமான ஒரு இடத்துல தங்குறது கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எம்ஜிஆரை நேசிக்கிறாங்களோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறாங்க, ஒரு இடத்துல தங்குவாங்க, பிளாட்பாரத்தில் தங்குவாங்க, ஒரு குடிசை போட்டு தங்குவாங்க, இல்லை அந்த இடத்துல ஒரு வேலை செய்கிற இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு போட்டு தங்குவாங்க.
அதே போன்ற ஒரு
அப்போ வந்து ஓய் அதை வந்து பொழுதுபோக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எம்ஜிஆர் படங்களை பார்த்து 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 அந்த எம்ஜிஆர் அது தீவிர பக்தனாக ஆகிட்டுறாங்க.
சரிங்க.
அப்போ அதில் வந்து ஊறிடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வறுமையில் இருக்கிறவங்க எம்ஜிஆரை நேசிக்கிறதாகவும், கொஞ்சம் தெரிஞ்சவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை நேசிக்கிறதாகவும் இப்படியே போயிட்டாங்க.
ம்.
ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் நம் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சது, நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதெல்லாம் பார்க்கறது கிடையாது.
ம். இப்ப பொதுவாவே வந்து ஒரு சொல்லுவாங்க இல்லையா, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது வந்து சிறுபான்மையினருக்கு ரொம்ப பாதுகாப்பா இருப்பாங்க. அதுவும் தெலுங்கு பேசுற கம்யூனிட்டி, அந்த கட்சியே வந்து தெலுங்கு கட்சி தான் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. அப்ப அவங்க சார்பா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடந்திருக்கு அப்படின்னு?
சும்மா அதுதான் சொல்லணும்னா அவங்க பேட்டி கொடுக்கறதெல்லாம் பேசு.
நான் பெரும்பாலும் வந்து தெலுங்கர்கள் அப்படி சொன்னாலே திமுகக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு.
அதான் நான் சொல்கிறேன் என்னென்னா, பேச்சுக்கு வேணால் இருக்கலாமா.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு கவுன்சிலர், அதாவது ஒரு பேரூராட்சி கவுன்சிலர், ஒரு ஒன்றிய கவுன்சிலர், ஒரு மாநகராட்சி கவுன்சிலர், இல்லை ஒரு சட்டமன்றத்தில், ஒரு நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இல்லை அதான் வேணாம் விட்டுருங்க, ஒரு வாரியத்தில் ஒரு வாரியத்தில் அட்லீஸ்ட்டாக ஒரு உறுப்பினராவது இந்த சமுதாயத்தை போட்டிருக்காங்களா?
ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ச இந்த சமுதாயத்தை வா
இல்ல இப்போ இந்த அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து உங்க சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
அவரு சொல்லணும் மேம். அவர் எந்த பேட்டியில் சொல்லிருக்காரு?
ம். ம்.
ஏவாவேலு போய நாயுடுன்னு சொல்கிறாங்க, போட்டிருக்காங்க.
ம்.
இந்த அதாவது சமூக சமூக வலைத்தளங்கள்ல போடுறாங்க. அவர் எங்கே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி வந்து ஏவாவேலு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயம், நான் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்னு எங்கே சொல்லியிருக்காரு?
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில் பார்த்துருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டாளி மக்கள் கட்சி பிரதிநிதிகள் வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்குறாங்க.
ஆமா.
சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு, மற்ற எல்லா விஷயத்தையும் அந்த சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை பூரா அந்த சட்டசபையில் அவங்க பேசி அவை குறிப்பில் ஏற்றுறாங்க. அதாவது தலித்துகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தையை சார்ந்தவங்க பேசுகிறாங்க. அதாவது கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்க தனியரசு பேசுகிறாரு, இப்போ ஈஸ்வரன் பேசிகிட்டு இருக்காரு.
ஆமா. ஈஸ்வரன் பேசுறாரு.
இதில் வந்து வன்னியர்களுக்கு இந்த வாழ் உரிமை கட்சி வேல்முருகன் பேசிகிட்டு இருக்காரு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சமுதாயத்தை, அதாவது பார்த்திங்கன்னா கருணாஸ் இருந்தார், முக்குலத்தோரை பற்றி பேசினார். இந்த போயர் சமுதாயத்தை பற்றி சட்டசபையில் இந்து வரையும் அவை குறிப்பில் ஏறினதே கிடையாது. ஒன்றே ஒன்று வச்சுங்க, ரெண்டாயிரத்தி ஆறு திமுக தேர்தல் அறிக்கையில் இந்த அத்தனை பிரிவுகளையும் உட்பிரிவுகளையும் ஒன்றாக்கி ஒரே சாதியாக அறிவிக்கிறது பரிசீலிக்கப்படும். ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க.
அந்த நூத்தி இருபது சமூகங்கள ஒண்ணா சேர்க்கிறது அப்படிங்களா?
இல்லைம்மா, இந்த போயர் சமுதாயத்தில் போயர் சமுதாயத்தில் உள்ள உட்பிரிவுகளை ஒன்றாக்கி ஒரே சாதியாக அறிவிக்கிறேன்னு சொன்னாங்க.
போயர் சமூகம் மட்டுமே. ம். ம்.
அன்னைக்கு வந்து திமுக தான் ஆட்சி அமையுது. திருப்பி வந்து சரி செய்யலை. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் அதே கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ இத்தனை நாள் ஆட்சியில் இருந்தது யாரு?
திமுக தான் இருக்கு.
இதனால செய் கொடுக்குற இடத்துல இருந்துட்டு கொடுக்க முடியல, திருப்பியும் நான் கொடுப்பேன்னு சொன்னா அது எப்போ?
ம்.
அப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் இந்த மக்களை ஏமாத்துறதா?
ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் வைக்கிறாங்க, அதே கோரிக்கை வைக்கிறாங்க.
அதே கோரிக்கைய. ம்.
அப்போ நம்மளுடைய பேர் வந்தால் போதும், ஏ திமுக நம்ம பேர் வச்சிடுச்சு, நம்ம திமுக ஓட்டு போடணும்னு அது மக்களை கவர்றதுக்கா?
ம். அப்ப வெறும் வாக்கு வங்கியா மட்டும் தான் உங்கள பாக்குறாங்க.
வா அதாவது வார்த்தை ஜாலங்களை தான் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு ரெகக்னேஷனே கிடையாது.
ம்.
இந்த அதை தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, பொருளாதாரத்துலையும் சரி, இந்த மக்கள் வந்து ரொம்ப அடிமை.
ம்.
சொந்த வீடு இல்லை, பட்டா இடம் இல்லை, இன்னைக்கு அன்றாட காட்சிகளாக இருக்காங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கைவினை கலைஞர்கள், அதாவது மரசிற்ப தொழில் செய்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு விற்பனை கூட வச்சு தரலாம், அவங்களுக்கு ஒரு மானிய விலையில இயந்திரங்களை வாங்குறதுக்கு செஞ்சு தரலாம்.
ம், ம், ம். இப்போ உங்க சமூகம் பெரும்பான்மை என்ன மாரியான தொழில்கள்ல ஈடுபடுவாங்க?
கட்டுமான தொழிலில் சம்மந்தப்பட்ட தொழிலில் எண்பது சதவீதம் பேர் எங்களுடைய போயர் சமுதாயம் தான்.
ம்.
இங்கே சென்னையே பார்க்கலாம், இல்லை தமிழ்நாட்டில்.
அதனால தான் நீங்க சொன்னீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இருந்துட்டே இருப்பாங்க.
ஆமாம், வேலை இருக்கிற இடத்துக்கு, ஆமாம் வேலை இருக்கிற இடத்துக்கு வேலைக்கு போவாங்க.
ம். ம், ம்.
அந்த வேலை முடிஞ்ச உடனே அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க.
ம்.
அப்போ வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா கூட எங்களுடைய பிரதான கோரிக்கையே தான்.
ஒரு நிமிஷம்.
இந்த இப்போ நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
வன்னியர்களுமே அத சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாருமே வலியுறுத்துறாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க, அது புள்ளி விவரம் இல்லை அப்படின்னு ரத்து பண்ணதுனால அவங்க திருப்பி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு இப்போ சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி அவங்க சொல்லலை, அதுக்கு முன்னாடி அவங்க பேசலை.
சரிங்க.
ஏன்னா இப்போ பேசுகிறாங்கன்னா அந்த புள்ளி விவரம் இல்லாதனால உங்களுக்கு வந்து அந்த ரத்து செய்யப்படுது, புள்ளி விவரத்தோட இடஒதுக்கீடு கொடுங்க மா மாநில அரசுன்னு சொல்லி சொன்னதுனால அது அவங்க பேசுகிறாங்க.
ம்.
இன்றைக்கி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். சென்னை சேப்பாக்கத்துலேயும் மிக பிரம்மாண்டமான ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
ம். சரிங்க.
சாதிவாரி க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அந்த மக்கள் தொகை எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எவர் எப்படி அவங்கள நிலையை அறியணும்.
ம்.
எப்படின்னா அப்போ வந்து அவங்களுடைய பூர்வீகம் என்ன, நீங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல எவ்வளோ நாளாக தங்கியிருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் படித்தவங்க எவ்வளோ பேர், அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்காங்க, உங்களுடைய விவசாய நிலங்கள் இருக்கா, சொந்த வீடு இருக்கா, இதெல்லாம் அறியும் பொழுது அந்த கணக்கெடுத்து அந்த அது அதன் அடிப்படையில், அதாவது வந்து அவங்க பொருளாதாரத்தின் அடிப்படையில் கணக்கு பார்த்து எந்த சமுதாயம் நலிந்த சமுதாயமாக இருக்கோ அந்த சமுதாயத்துக்கு முக்கிய இடஒதுக்கீட்டில் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இப்போ உங்க கம்யூனிட்டிக்கு வந்து எவ்வளவு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னு?
ஏம்மா சுத்தமாக இல்லைம்மா, நான் தான் சொல்கிறேனே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து எம்பிசின்னு இருக்குது.
ம். ஆமா, நீங்க சொல்லும்பொழுது சொன்னீங்க ஒரு மூணு பிரிவும் சேர்ந்தா போல எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், எம்பிசி இருக்குது. எம்பிசியில் இடஒதுக்கீடு வரும். ஒரு வேலை வாய்ப்பு கால்ஃபர் பண்ணுறாங்க ஒரு நூறு பேர், அதில் வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேர் தேர்வில் வந்து தேர்ச்சி ஆகுறாங்க.
ஆமா.
அந்த ஆயிரம் பேர் தேர்ச்சி ஆகுறது நூறு பேர் தான், தொள்ளாயிரம் பேர் தேவையில்லை.
ம்.
அப்போ அந்த நூறு பேர் யார் எடுப்பாங்க?
ம்.
ஒரு ரெக்கமெண்டேஷன், அரசியல் ஆளுமை, இல்லை பணபலம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்குவாங்க.
ஆமா. கரெக்ட்.
அப்போ இந்த மக்கள் இருக்கிற இடத்துலேயே தான் இருப்பாங்க. இன்றைக்கி எவ்வளோ தான் வந்து படித்து டிகிரி முடிச்சுட்டு போனாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கலவை கலக்கிற வேலையும், கல் உடைக்கிற வேலையும், செங்கல்ல இருக்கிற வேலையும், இந்த கட்டட வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க இந்த மக்கள். ஆனால் படிச்சும் வேலை கிடைக்காத ஒரு சமுதாயம் என்று சொன்னால் இந்த போயர் ஒட்டர் இன சமுதாயம் தான். அதுக்கு தான் சொல்கிறோம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பீகாரில் இது பண்ணியிருக்காங்க, மற்ற மாநிலங்களில் பண்ணியிருக்காங்க.
மற்ற மாநிலங்கள்லாம் உங்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படுது. ம்.
மற்ற மாநிலம் பண்ணும்போது தமிழகத்தில் ஏன் பண்ணுறதுக்கு என்ன சட்ட சிக்கல்? அப்போ உண்மையான மக்கள் தொகை யார் எவ்வளோ என்று எல்லா ஜாதியும் சொல்கிறேன், நான் வந்து என்னுடைய சமுதாயத்தை சொல்கிறேன்.
எடுக்கப்படல. ம்.
உண்மையான மக்கள் தொகை யார் பெரும்பான்மை யார் சிறுபான்மைன்னு தெரிஞ்சு போகும். இங்கே நம்ம அரசியல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதிகாரம் கேட்பாங்க, நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற வேஷம் பூரா களைஞ்சு போவோம். அப்படிங்கிறதுனால எடுக்காத இருக்காங்கன்னு தான் என்னுடைய ஆணித்தனமான பதிலாக இருக்குது இதில்.
இதுல அ, ஒரு நூத்தி இருபது சமூகங்களுக்கு மட்டும் இருபது சதவீதம் அ, இடஒதுக்கீடு தரப்படும். அதுல பத்து புள்ளி அஞ்சு வந்து வன்னியர்களுக்கு கொடுக்கும் பொழுது இது மற்ற சமூகங்களையும் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு தொடர்ந்து அரசியல் விமர்சகர்கள் வந்து பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை பத்தின உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு, அது நூற்றி இருபது சமூகம்.
ம். ம்.
இப்போ நூற்றி இருபது சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க.
வன்னியர்கள் கேக்குறேன்.
மீதி இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதரை சதவீதம் ஒம்போதரை சதவீதம் வந்து எம்பிசி, அதாவது வன்னியர்களுக்கு எம்பிசி வின்னு வைக்கிறாங்க, இது எம்பிசின்னு வைக்கிறாங்க.
ம். ம். ஓ.
எம்பிசின்னு வச்சு நாற்பத்தெட்டு ஜாதிகள், நாற்பத்தெட்டு ஜாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை சதவீத இடஒதுக்கீடு.
வெறும் எம்பசி. ம்.
அது மீதி ஏழு சதவீதம் பார்த்தீங்கன்னா சீர்மரபினர்களுக்கு, அந்த சீர்மரபினர்களுக்கு வைக்கிறாங்க. அந்த சீர்மரபினர்களுக்கு அந்த ஏழு சதவீதம் வச்சாலும் அவங்களுக்கு இரட்டை சாதி சான்றிதழ்.
ம்.
தமிழகத்தில் ஒரு சமுதாயத்துக்கு ரெண்டு ஜாதி சான்றிதழ் கொடுக்குறாங்கன்னா அந்த சீர்மரபினர் பழங்குடியினர் இருக்காங்க இல்லைங்களா, போயர்களில் ஒம்பது பிரிவு, குறவர்களில் இருபத்தி ஏழு பிரிவு, கள்ளர் மறவர் வளையர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டி நாய்க்கர், இது போல் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு சமூகம்.
போயர்கள்லயும் வராங்க இல்லையா இவங்க? ம்.
அந்த அறுபத்தெட்டு சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அந்த அறுபத்தெட்டில் இருபத்தி ஏழு பிரிவு இருபத்தெட்டு பிரிவாக வந்து பார்த்திங்கன்னா குறவர்கள் போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பிரிவாக போயர்கள், நாங்கள் போயர் ஒட்டர்கள், அதாவது கல் ஒட்டர், மா அதாவது தொங்கா போயர், சூரமாரி ஒட்டர், நெல்லூர்பேட்டா ஒட்டர், இந்த மாதிரி பிரிச்சுறாங்க. ஆனால் இதை பிரித்து வச்சிருக்கிறபடி சாதி சான்றிதழ் தமிழ்நாட்டில் வாங்குறதே கிடையாது.
ம்.
ஒன்று வாங்கினா நாங்கள் போயர்னு வாங்குவோம், இல்லை ஒட்டர்னு வாங்குவோம்.
இப்ப மத்திய அரசு உங்களுக்கு வேற ஜாதி சான்றிதழ் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
இல்லை இதுலேயே வந்து தமிழக அரசு கொடுக்குது, மத்திய அரசு கொடுக்கல.
ம்.
டிஎன்டி, அதாவது ஓபிசியில் வந்து நம்ம வந்து சலுகை பெறுவதற்காக அது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்டின்னு கொடுத்துட்றான்.
ம். ம். ம்.
நீ மத்திய அரசு சலுகை வாங்கிக்க, டிஎன்டி வச்சுக்க, மாநிலத்திலேருந்து நீ டிஎன்சி, டி நோட்டிஃபை கம்யூனிட்டி.
ம்.
நீ மத்திய அரசு சலுகை வாங்குறதுக்காக டிஎன்டி, நீ டி நோட்டிஃபை ட்ரைபல் அப்படின்னு கொடுத்துட்றாங்க.
ம்.
அப்போ வந்து இந்த சாதி மக்கள் வந்து நம்ம எந்த சாதி சான்றிதழ் எங்கே கொடுக்குறதுன்னு தெரியாத போயிடுது. அப்போ திருப்பி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வேலை வாய்ப்புக்காக அது வந்து இது ஓபிசி சான்றிதழ் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அதில் வந்து கிரிமிலேயர், நான் கிரிமிலேயர் அந்த அதை பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் போய் கேட்கும்போது அது வாங்காதையும் விட்டுறாங்க நிறைய பேர்.
ஆ. ஆ, ஆ.
அப்போ இதெல்லாம் வாங்காத விட்டுறாங்கன்னா இந்த மக்களுடைய நிலைமை எல்லா கனவும் பாழாக போயிடுது. எளிதில் கிடையாது இந்த மக்களுக்கு. எப்படி உடல் உழைப்பை வந்து கடினமாக உழைச்சி கட்டுமான தொழில் செய்கிறாங்களோ அதே மாதிரி படித்து முடிச்சிட்டாலும், எப்படியோ கஷ்டப்பட்டு படிச்சிட்டாலும் வேலை வாய்ப்புக்கு போகணுன்னாலும் இந்த கட்டட வேலை செய்கிறத விட ஒரு பெரிய சுமையாக வைக்கிறாங்க. படித்தாலும் அதிகாரம் இல்லாதனால வேலை வாய்ப்பு கிடையாது. பாஸ் பண்ணாலும், அதாவது குரூப் எக்ஸாம், அதாவது வேலைவாய்ப்பு இதில் தேர்ச்சி பெற்றாலும், தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் இவங்களுக்கு வந்து இது கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கும் சலுகைகள் கிடையாது, அரசியலிலும் பிரதித்துவம் கிடையாது.
ம்.
ஆனால் வேஷம் போட்டுக்கிட்டு திராவிட கட்சிகள் பூரா பார்த்தீங்கன்னா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்குங்க. ஏடிஎம்கேவும் சரி, திமுகவும் சரிம்மா, ரெண்டும் நாடகம் ஆடிட்டு.
ம்.
அந்த கட்சியில் எத்தனை பேர் கொடி பிடிச்சி எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க, எத்தனை பேர் வந்து அந்த கட்சிக்காக பாடுபட்டிருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன பொறுப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். சின்ன பொறுப்புகள்ல தான்.
சின்ன பொறுப்புகள் எல்லாம் கொடி பிடிக்கிறதுக்கு ஆள் வேணுமில்ல, ஒரு பொறுப்பு கொடுத்தா தான் நாளைக்கு கொடி பிடிச்சிட்டு வாடான்னு சொல்லலாம்ல.
ம். ம்.
அதனால் அந்த கொடி பிடிக்கிற பொறுப்புகள் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வரும்போது ஒரு இந்தா தம்பி பத்து பேர் சுண்டல் வாங்கி கொடுப்பா, அந்த பத்து ரூபா வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னா, ஏய் என்ன தம்பி என் ஒன்றியம் என் காசு கொடுத்துட்டாரு, என் மாவட்ட காசு கொடுத்துட்டாரு, சுண்டல் வாங்கி கொடுக்க போகிறேன் பத்து பேருக்குன்ட்டு சொல்லி அவன் பெருமையாக அது பார்க்காத ஒன்று பார்த்தா எப்படிமா இருக்கும்?
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆனந்தமாக இருக்கும்ல.
ஆமா, ஆமா.
ஓ நம்மளையும் ஒருத்தர் மதிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஆனந்தம்.
ம்.
ஏன்னா இது மைனாரிட்டி கம்யூனிட்டி ரொம்ப ஒடுக்கப்பட்டது. ஆனால் இதில் வந்து நல்லா செட்டில் ஆனவங்களும் இருக்காங்க.
ம், ம்.
அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, இடஒதுக்கீடு தேவையில்லை, பணம் தேவையில்லை, எதுவுமே அவங்க
அப்படி எல்லா சமூகமுலயும் ஒரு பிரிவு அப்படி இருப்பாங்க. அவங்க உழைப்புனால முன்னேறி அவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க இருப்பாங்க அவங்க உழைப்புனால முன்னேறி இருக்காங்க.
ஆனா மற்றவங்களுக்கு ம்.
அவங்களாவது நாம் பிறந்த சமுதாயம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களா பார்த்தா இல்லை, ஒரு சிலர் நினைக்கிறாங்க, ஒரு சிலர் நினைக்கிறது இல்லை.
ம்.
அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
இப்ப இந்த மக்கள் ராஜ்ஜியம் கட்சி அப்படின்னு வச்சீங்க இல்லையா? இதோடைய நோக்கமா நீங்க என்ன முன்னெடுக்கிறீங்க? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது தேர்தல்ல வந்து நீங்க வந்து பாஜகவை ஆதரிச்சிருந்தீங்க. சோ தொடர்ந்து பாஜகவுடைய கருத்துக்களை முன்னெடுத்துட்டு போறீங்க. சோ இப்போ உங்களோட கோரிக்கைகளா என்னவா இருக்கு? இந்த தேர்தல் இருபத்தி நாலு தேர்தல் வந்துருச்சு. சோ இப்ப வந்து உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறீங்க? யாருக்கு ஆதரவு கொடுக்க போறீங்க?
எங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரே சாதியாக ஆக்குறோம், ஒரே சாதியாக பரிசீலிங்கன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் வச்சுருந்தாங்க. ஆனால் அனைத்து இந்திய தேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தேர்தல் அறிக்கையிலும் எங்களுடைய வாக்குறுதி வைக்கல. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நாங்கள் புதுசாக கட்சி பதிவு பண்ணதுனால தனித்து போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது களம் உருவாக்கணும். உருவாக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பக்கத்து மாநிலத்தில் எங்களுடைய சமுதாய உறவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரத்தோடு இருக்காங்க, அமைச்சரவையில் இருக்காங்க. ஏன் மத்திய பிரதேச உமா பாரதி அம்மா வந்து முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி ம பக்கத்து மாநிலத்தில் எங்கள் சமுதாயத்துக்கு ரெக்கக்னேஷன் இருக்குது. அதே போல் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் உங்களுக்கும் செஞ்சு தரும், நம்ம சமுதாயத்துக்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போவோம், நம்ம சமுதாயத்தில் இத்தனை நாள் நடந்த அவல நிலைகள் போக்கி இன்றைக்கி கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசியலில் எல்லாத்துலேயும் பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதுக்கு ஒரு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சில கோரிக்கைகள் வச்சோம். போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும், அதே போல் வந்து சில இன்னும் ரெண்டு மூணு கோரிக்கைகள் வச்சோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஏடிஎம்கே உடைய மேனுஃபேக்சர், அதாவது தேர்தல் அறிக்கையிலையும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையிலையும் வச்சாங்க. எங்களுடைய கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிடி ரவி அவர் வந்து அன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய மேலிட பொறுப்பாளராக இருந்தார். வேலூரில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்ய சொன்னாங்க. எங்களுக்கு மூணு நாள் டைம், அதாவது வெள்ளிக்கிழமை கொடுத்தாங்க டைம், வெள்ளிக்கிழமை சாயந்தரம் சொன்னாங்க, திங்கக்கிழமை கூட்டம் போடணுன்ட்டு. அது அந்த இடைப்பட்ட ரெண்டு நாள் தான். அந்த ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் நபர்களை எல்லா தொகுதி பொறுப்பாளர்களையும் வர வச்சு அந்த இடத்துல சொன்னோம். அந்த மேடையிலே வாக்குறுதி கொடுத்தாரு, கண்டிப்பாக இந்த எங்கள் கூட்டணி ஜெயித்தா இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாரியத்தில் ஏதாவது பொறுப்புகள் உங்கள் போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வழங்கப்படும் ரெண்டு பேர்த்துக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு தொகுதியில் தான் நம்ம நிற்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வேட்பாளர்கள் தேர்வு பண்ணியாச்சு, நீங்கள் கடைசி நேரத்தில் வந்தீங்க, அதனால் இந்த இதில் வேணாம். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் சட்டசபை தேர்தல் சந்திக்கும் பொழுது கட்டாயமாக நாலு எம்எல்ஏ சீட்டு உங்கள் சமுதாயத்துக்கு ஒதுக்கப்படும் சொல்லி வாய் வார்த்தையாக சொல்லி அவர் பேசுனது அவருடைய சமூக வலைத்தளத்துலேயும் போட்டிருக்காரு.
சீட்டு. சரிங்க.
அதையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை விட அவர் பிரதிபலிக்கலாம்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த பாண்டு குருசாமிங்கிறவருக்கு ஒருத்தர் கொடுத்தாங்க.
சரிங்க.
அன்னைக்கே கொடுத்தாங்க. அன்னைக்கு நாங்கள் சங்கம்லாம் ஆரம்பிக்கல, ரெண்டாயிரத்தி பதினாறில் கஷ்ட கஷ்ட கடைசியாக தான் அப்போ மதிச்சிருக்காங்க.
ம். பதினாறுலயே கொடுத்துருக்காங்க. ம்.
அப்போ மதிக்கிறவங்கள தான் நம்ம மதிச்சு போகணும்.
அப்ப இந்த பக்கம் தான் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அந்த சமூகத்துக்கு பாருமா ஏழு பிரிவுகளையும் ஒன்றாக்கி இது பண்ணியிருக்காங்க, ஒரே சமூகமாக கொடுத்துட்டாங்க.
ஏழு பேரும் ஒண்ணா சேர்த்துட்டு ஆமா. ம்.
அப்போ எங்களுக்கும் வந்து கண்டிப்பாக பதிமூணு பிரிவுகளையும் ஒன்றாக்கி இன்னைக்கு குழப்பத்தில் இருக்குது.
என்னன்னா எந்த சாதி சான்றிதழ் எது வாங்குறது, எது சொல்கிறது, நீ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கோரிக்கையை கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்குன்னு நினைக்கிறோம். ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக எங்களுடைய வாக்குறுதியை வந்து நிறைவேற்றி தரும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயம்.
இப்ப நீங்க யாரையாச்சும் வந்து இது இந்த விஷயமா இப்ப சமீபமா அணுகிருக்கீங்க? ஏன்னா இப்ப கூட்டணிகள் நிறைய யார் யார் வேட்பாளர் அப்படிங்கிற ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல வந்து நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் யார் யார் வேட்பாளர் அப்படிங்கிறது. உங்க கோரிக்கையை முன் வச்சு தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai யோ இல்லாட்டா வந்து மேலிடத்துலயோ வேற யாரையாச்சும் சந்திச்சு இது எங்களோட கோரிக்கையா இருக்கு, இதை செய்யும் பட்சத்துல நாங்க உங்களோட இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி.
இல்லைம்மா, இனிமே தான் சந்திக்க போகிறோம் இனிமே தான் சந்திக்க போகிறோம். ஏன்னா இதுவரையும் சந்திக்கலை, இதுவரையும் நம்ம எந்த கோரிக்கையும் கொடுக்கல. கோரிக்கை இன்றைக்கி தான் இப்போ தான் வந்திருக்கோம். அவங்க டெல்லி பயணம் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இரண்டு ஒரு நாளில் சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட கொடுப்போம். அப்படி ஏற்றுக்காத பட்சத்தில் அப்புறம் நாங்கள் தொண்டர்கள் சேர்ந்து முடிவெடுத்து அதுக்கு உண்டான முடிவுகளை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்குது.
இப்போ கூட்டணி முன்னாடி நீங்க இருபத்தி ஒண்ணுல வந்து கூட்டணியா இருந்தாங்க அதிமுகவும் பாஜகவும். இப்போ இந்த கூட்டணியே உடைஞ்சிருக்கு, த- அதிமுக தனியா இருக்க போறோம் அப்படின்னு நிறைய கூட் கட்சிகளை வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் வந்து அழைப்பு வந்துச்சா? இல்ல அவங்க கன்சிடர் பண்ணா நீங்க அங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆ கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துலேருந்து அழைப்பு வந்துச்சுமா. நேரடியாக கொஞ்சம் பேசுறதுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இத்தனை ஆண்டு காலங்களில் இல்லாமல் திருப்பி வந்து கூப்பிட்றாங்கன்னு சொல்லி தொண்டர்கள்ட்ட கருத்து கேட்டோம். கருத்து கேட்கும்போது இத்தனை ஆண்டு காலங்களாக திராவிட கட்சிகளை நம்பி ஏமாந்தது போதும்,
ம். ஆனா அவங்க செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? ஏன்னா அவங்க அவங்களுக்கு அந்த பலமும் இருக்காது இல்லையா? நீங்க அவங்களோட போகும்பொழுது.
நம்ம தான் செய்யலை, இது வரையுமே செய்யலை, இனிமே எங்கம்மா செய்ய போகிறாங்க?
ம்.
இது வரையுமே செய்யலை.
ம்.
ஏதாவது வந்து ஒன்று இந்த சமுதாயத்துக்கு இது செய்கிறோம் பேசியிருந்தார், பிரச்சாரத்திலலாம் பேசியிருந்தார், எடப்பாடி பேசியிருந்தார். அப்போ என்னன்னா BJP யினுடைய அழுத்தத்தினால பேசியிருந்தார். வேப்பனப்பள்ளி பிரச்சாரத்தில் அந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து எங்களுடைய மக்கள், எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், குறிப்பாக மக்கள் ராஜ்யம் கட்சி தொண்டர்கள் அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தை கொடியை பார்த்த உடனே அந்த இடத்துல இந்த சமுதாயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் தென்காசியில் வந்து பிரச்சாரத்தில் பேசுகிறார். தமிழ்நாட்டில் இரட்டை சாதி சான்றிதழ் முறையை ஒழிப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரே சாதியாக கொண்டு வர்றதற்கு நாங்கள் உடனே முடிவு எடுப்போம் அப்படின்னாரு.
ம்.
இப்போ மூணு வருஷம் ஆக போகுது.
ம். இல்ல அதுக்கு முன்னாடி அவங்க தானே ஆட்சியில இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க?
அதிமுகக்கு முன்னாடி அவங்க இருந்தாங்கல்ல.
இல்லை, அதிமுகவுக்கு முன்னாடி இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில் தான் இந்த இரட்டை சாதி சான்றிதழை கொண்டாந்தாங்க. அந்த இதை வந்து நாங்கள் ஒரே சாதி சான்றிதழாக கொடுப்போம்னு சொல்லி இவங்க வந்து பிரச்சாரத்தில் பண்ணாங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பையும் வந்து பற்றி சமூக வலைதளத்தில் சமீப காலமாக வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு.
ம்.
அதையும் நான் உங்களுக்கு தரேன். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை வந்து பொது வெளியில் கொடுக்குறாரு. இப்போ ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க.
ம். ஆமா.
ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து எங்களுடைய சமுதாயத்தை ஒன்றாக்குறோன்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் வச்சாங்க, செய்யலை. ஆட்சியில் இருந்தாங்க, செய்யலை. இப்போ வந்து ஒன்றாக்குற, அதாவது இரட்டை சான்றிதழ் சா சாதி சான்றிதழ் முறையை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ ஆட்சியில் இருக்காங்க, செய்யலை. அப்போ இவங்களுடைய பேச்செல்லாம் வாக்குறுதியாக தான் இருக்குது. இவங்க எல்லாமே வந்து போலி வாக்குறுதி எல்லாமே கொடுக்கறது.
சரி.
திராவிட கட்சிகள் எல்லாம் நம்புறதே கிடையாது.
சரி.
ஏன்னா வாக்கு வங்கி உங்ககிட்ட பத்து வாக்கு இருந்துச்சுன்னா, ஓட்டு இருந்துச்சுன்னா ஓ உனக்கு செய்யணும் செய்கிறாங்க. அந்த வாக்கு இல்லாத பட்சத்தில் மைனாரிட்டி இவங்கள்ட்ட அன்றாட காட்சிகள், கூலி வேலைக்கு போகிறவங்க இன்றைக்கி காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, இவங்க பிச்சை எடுக்கிற சமுதாயம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. இன்றைக்கி மக்களை வந்து மாற்றி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காசுக்கு காசே வாங்காதீங்கன்னு இருக்கோம். இன்றைக்கி ஒவ்வொரு கூட்டத்துலேயும் காசை கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிங்க, ஓட்டை வந்து நீங்கள் யாருக்கு போடணுமோ போ போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே நிறைய பேர். அதை நாங்கள் சொல்கிறோம், யாருக்கும் துரோகம் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம ஜாதி வந்து திருடுற ஜாதியோ அடுத்தவங்களை ஏமாத்துற ஜாதியோ கிடையாது. யாருக்கு வந்து வாக்கு போடணுமோ போடுங்க. தயவுசெய்து வாக்குக்காக பணம் மட்டும் வாங்காதீங்க. நம்ம உடல் உழைக்கிறோம், இன்றைக்கி நல்லா சம்பாதிக்கிறோம், ஆனால் நல்லா செலவு பண்ணுறோம். இன்றைக்கி அந்த சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகமாக உடல் உழைச்சி ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிச்சா வாரத்துக்கு அஞ்சு நாள் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் திருப்பி வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஆச்சுன்னா புதன்கிழமை ஆச்சுன்னா அட்வான்ஸ் தான் வாங்குறாங்க. அவ்வளோ சம்பாதிக்கிற அவ்வளோ செலவு பண்ணுறாங்க அந்த மக்கள். ஆனால் உடல் உழைப்பு, ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதான் சொல்லியிருப்போம், அந்த டாஸ்மார்க் கடையால் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போயிட்டு சாயந்தர நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடையில் போய் நின்றாங்க, சம்பாதிக்கிற காசு பூரா கொடுத்து இந்த கவர்மெண்ட்டில் இருந்து சொகுசு காரில் சொகுசு பங்களாவிலலாம் வாழ்கிறாங்க இல்லைங்களா.
ம், ம், ம். சம்பாரிக்கிற காசுலாம் அங்கேயே கொண்டு போய் குடுக்குறாங்க.
இப்போ இந்த கட்சி திராவிட கட்சிகள் பூரா அவங்க வாழ்கிறது பூரா எங்களுடைய மக்களுடைய வரி பணம் தான் அதிகம், எங்களுடைய காசு தான் அதிகம்.
ம். ம், ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சாதனையாக போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த தீபாவளிக்கு இத்தனை கோடி விற்பனை, பொங்கலுக்கு இத்தனை கோடி விற்பனை, அத்தனை கோடி பணமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போயர் ஓட்டர்களுடைய பணமே அதில் எழுபது சதவீதம்.
ஏன்னா அவங்க தான் அன்றாட கட்டுமான பணிகள், உடல் உழைக்கிறாங்க.
ஆமாம், அவங்க தான் உடல் உழைக்கிறாங்க, அவங்க தான் சம்பாதிக்க போய்.
இல்ல அதுல ஒரு அமைச்சர் கூட சொன்னாரு, அவங்கள வந்து மது பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
அதான் மது பிரியா தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கணும்.
ம்.
அவங்க வந்து சொகுசு காரில் போகணுன்னா மது பிரியர்னு சொல்லுவாங்க. ம மது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு தியாகின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சமுதாயம் வந்து சுதந்திரத்துக்காக போராடினதுனால தான் அந்த கைரேகை சட்டம், அதாவது டிஎன்டி அந்த ட்ரைபிளில் வந்து வச்சது வந்து பார்த்தீங்கன்னா கைரேகை சட்டத்தில் பாதிக்கப்பட்ட சமுதாயம் இது.
ம்.
இந்த அறுபத்தெட்டு சமுதாயம் வந்து கைரேகை சட்டத்தில் பாதிக்கப்பட்டது.
ம், ம்.
ட்ரைபிள் அன்றாட வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் போய் கையெழுத்து போடணும். அந்த வெள்ளைக்கார ஆட்சி காலத்தில் அவனை எதிர்த்து சண்டை பிடிச்சோம்.
ம்.
வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை பிடிக்கிறவன் பூரா என்ன பண்ணுறான், குற்றவாளின்னு சொல்லி அவன் தண்டனை சிறையில் பிடிச்சி போடுறான். சிறையில் பிடிச்சி போடும்போது அவன் என்ன பண்ணுறான், திருப்பி நீ கையெழுத்து போட்டு போகணும். இப்போ எப்படி ஜாமீனில் விடும்போது இத்தனை நாள் நீ வந்து காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணுன்றது. படுக்கையே வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆச்சுன்னா காவல் நிலையத்தில் தான் படுக்கணும்.
ம்.
அந்த மாதிரி வளர்ந்த இந்த நாட்டுக்காக தியாகம் செஞ்ச சமுதாயம் இந்த சமுதாயம், அந்த அறுபத்தெட்டு சமுதாயமும் அந்த அறுபத்தெட்டு சமுதாயத்துக்கு சொல்கிற அந்த அதாவது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அந்த வாக்குறுதியை கொடுத்த மு க ஸ்டாலின் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது கடைப்பிடிக்காமல் இருக்கார்.
இப்ப வந்து பாஜக வந்து இத கையில எடுத்து உங்களுக்கு செஞ்சு குடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கீங்களா? என்ன மாரியான தீர்மானங்கள் வந்து கோரிக்கையா வைக்க போறீங்க?
இன்னைக்கு அடித்தட்டு மக்களை வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்னது தான், பக்கத்து மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள் இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாடு பக்கத்தில் இந்த தென் மா தென் மாநிலங்களை தவிர அந்த மாநில அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் அங்கேருந்து தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்து தொழிலாளர்கள் இங்கே வேலைக்கு வராங்க. இங்கே அங்கே வறுமையில் இருக்கிறதுனால இங்கே வராங்க.
ம். இல்ல, நிறைய பேர் அது ஒரு குற்றமாவே சொல்றாங்கல்ல. வட இந்தியர்கள் இங்க வரும்பொழுது இங்க இருக்கிறவங்களோட வேலை வாய்ப்பு எல்லாம் பாதிக்கப்படுது.
ஆமாம்
நீங்க கட்டுமானம் சொல்லும்பொழுது இன்னைக்கு கட்டுமான பணிகள் அதிகமா இருக்கிறவங்க வட இந்தியர்களா தான் இருக்காங்க இல்லையா?
ஏம்மா இருக்காங்க. காரணம் என்ன, இங்கே வேலைக்கு ஆள் இருக்காங்கன்னு வச்சுங்க. இப்போ உங்கள் ஒரு இந்த சேரில் நான் உட்காந்துட்டேன், இந்த சேரில் உட்காந்துட்டா ஒருத்தர் வந்து நின்று பார்ப்பார், உட்காரத்துக்கு இடம்ட்டு போயிடுவார்.
ம்.
இந்த சேர் சும்மா கிடந்தா இதில் வந்து ஒருத்தர் வந்து உட்காந்துக்குவார்ல.
ம். யார் வேணா வந்து உட்காருவாங்க. ஆமா, உட்காரலாம்.
வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்லாதனால வட மாநிலத்திலேருந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் கூப்பிட்டு வராங்க. அவங்களுக்கும் சம்பள குறைவெல்லாம் கிடையாது. அதை நான் பார்க்குறேன், நிறைய மீம்ஸ் பார்க்குறேன், சம்பள குறைவெல்லாம் இல்லை. அவங்களும் இங்கே கொத்தனாருக்கு ஆயிரம் ரூபாய்னா அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தான் கொத்தனார் வாங்குறாங்க. நான் பார்த்துட்டேன். வேலை பற்றாக்குறையால் அங்கேருந்து கூப்பிட்டுக்கிறாங்க இவங்க. இப்போ இங்கே வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்லைம்மா, வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை. எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலவசம் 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 எல்லாமே இலவசமாக கொடுத்து எல்லாத்தையும் சோம்பேறி ஆக்கிறாங்களே.
ம்.
அரிசி கொடுத்துட்றாங்க.
ஆமா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னாங்க. அது வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறது கிடையாது, எல்லாத்துக்கும் போகிறது கிடையாது. நிறைய பேர்த்துக்கு வறுமையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு ஒரு கொத்தனார் வேலைக்கு அழைச்சிட்டு போகிறது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு ஒரு கார் வாங்கி வச்சுருப்பார். அந்த கார் வச்சுருந்தா உனக்கு இலவசம் கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்காது, வாடகை வீட்டில் இருப்பார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ இந்த சந்தைக்கு போனீங்கன்னா சொல்லுவாங்க, தக்காளி விற்றுக்கிட்டு இருப்பாங்க, கால் கிலோ பத்து ரூபா, கால் கிலோ பத்து ரூபாம்பாங்க. கிலோ பத்து ரூபா இருந்தால் மக்களுக்கு கேட்கும். அங்கே போய் கேட்டோன்னே கால் கிலோ பத்து ரூபாமா, கிலோ நாற்பது ரூபாமான்றுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மகளிருக்கும் உரிமை தொகை அப்படின்னு சொன்னாங்க.
தொகை இருக்கு.
அதான் சொல்கிறேன், அவங்களுக்கு போலி வாக்குறுதி எல்லாமே எல்லாமே போலி வாக்குறுதி. அப்போ பக்கத்தில் போனோடனே தகுதி அடிப்படையில் மகளிருக்கு வழங்கப்படும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா இலவசங்களே இருக்கக்கூடாதுமா, இலவசங்களை ஒழிக்கணும். ஏன்னா நாங்கள் வறுமையில் இருக்கிற சமுதாயம் தான் எங்களுடைய சமுதாயம். இலவசங்களை ஒழிக்கணும். இலவசங்கள்னு இலவசம்னு கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறது என்னென்னா, இலவசம்னு கொடுத்துச்சுன்னா கல்வி, மருத்துவம், இது ரெண்டும் இலவசம் கொடுத்தா போதுமா?
முன்னேற்றத்துக்கு என்ன வேணுமோ அதை வந்து செய்யணும். மருத்துவம்.
இதுதான் மக்களுக்கு அடிப்படை. உனக்கு வந்து வந்து வாழ கற்றுக் கொடு, உடல்நிலை சரியில்லையா சீர்திருத்த சரி செய்யறதுக்கு மருத்துவம் கொடு, இது ரெண்டும் போதும்.
ம்.
இது ரெண்டும் நவீன மயமானது. எங்கள் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த கோரிக்கை நாங்கள் ஒரு திருச்சி ஆலோசனை கூட்டத்தில் ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம். ஏன்னா அந்த இடத்துல போகும்போது செவிலியர்கள் நடந்துக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா சரியான அநாகரிகமான முறையில் நடந்துக்கிறாங்க, ஏதோ கடமைக்கு பார்க்குற மாதிரி.
ம்.
இதே தனியார் மருத்துவமனைக்கு போனோம்னா உடனே பரிசோதனை பண்ணி உடனே ரிசல்ட் கொடுத்துட்றாங்க.
ம்.
ஆனால் அரசு மருத்துவமனைகளுக்கு போனால் ஒரு வாரமாக்குறாங்க, ஒரு மாதமாக்குறாங்க. நோய் என்னான்னு இருக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கே மாதக்கணக்கில் ஆக்குறாங்க. கர்ப்பிணி பெண்கள் போகிறாங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ இந்த குளுக்கோஸ் டெஸ்ட், ஒரு ஒரு அம்மா நான் பேசு நான் ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தப்ப இந்த குளுக்கோஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களாம், அது எடுப்பாங்களாம்.
நிறைய, ஆமா, கர்ப்பிணி சாவுகள்லாம்.
அது எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்களாம், ரிப்போர்ட் வந்து ஒரு மாதம் ஆகுன்றாங்களாம் கொடுக்க. அப்போ அதில் அந்த அவங்களுக்கு என்ன வியாதி இருக்குது, நோய் இருக்குது, குழந்தை வளர்ச்சி இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாதம்னா, அந்த ஒரு மாதத்துல குழந்தை எவ்வளோ வளர்ந்துருக்கும். தனியார் மருத்துவமனைக்கு போனால் மூணு மணி நேரத்தில் கொடுத்துட்றாங்களாம். இதில் என்ன அது அப்போ எங்கள் அந்த அளவுக்கு ஆட்சிங்க மாற்றி மாற்றி பண்ணிடுறாங்க.
அந்த அளவுக்கு அரசாங்கம் வந்து ஆட்சி அப்படி இருக்கு.
இவங்களாம் கூட்டணிமா பங்காளிங்க.
ம். அவங்களே தான் சொல்றாங்களே.
இன்னைக்கு வந்து அண்ணன் தம்பி பங்காளிங்க ஆட்சி தாங்க.
ஆமா.
இந்த வருஷம் நான், அடுத்த வருஷம் நீனு, இந்த வருஷம் நான், அடுத்த வருஷம் நீனு, மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். யார் வந்தாலும் எல்லாரும் இருக்க வேண்டிய இடத்திலேயே இருப்பாங்க. நம்ம மட்டும் வளர்ந்துட்டே இருப்போம்.
ஆமாம், இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வைப்பாங்க, அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்துருப்பாங்க, அவங்க வளர்ந்து போயிட்டே தான் இருப்பாங்க.
ஆ. ம்.
அதுதான் நடந்துகிட்டு இருக்குங்க ஆட்சி ஆட்சி முறையே அதுதான் நடந்துகிட்டு இருக்குங்க. அதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற நீட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எதுக்குறாங்க. உண்மையாக சொல்ல போனால் என் சமூகத்தை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் நீட்டு இருந்ததுனால இன்றைக்கி நீட்டு விழக்கால நான் படிச்சுட்டு இருக்கேன், டாக்டர் படிக்கிறாங்க. நான் கனவு கூட கண்டிருக்க மாட்டாங்க.
ஆமா.
சொந்த வீடு இல்லை, சேலம் ஆத்தூர் பக்கத்தில் சொந்த வீடு இல்லை. அந்த பாப்பா ஒன்று, அவங்க அப்பா கல்வி உடைக்கிற தான் போகிறாரு. நீட்டில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தது, நீட்டில் பாஸ் பண்ணி இன்றைக்கி டாக்டர் ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கு.
ம், ம்.
அப்போ சொந்த முன்னன்னா டாக்டர் பிள்ளைங்க தான் டாக்டர் ஆக முடியும், வாத்தியார் பிள்ளைங்க தான் வாத்தியார் ஆக முடியும்.
ஆமா, ஆமா. ம். பணம் இருக்கிறவங்க மட்டும் டாக்டர் ஆயிட்டு இருந்தாங்க.
பணம் இருந்தால் டாக்டர் சீட் வாங்கலாம்.
டாக்டர் ஆகலாம்.
இன்றைக்கி எல்லாருமே படிக்கிறாங்க.
ம்.
அப்போ அதெல்லாம் அது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதான் சொல்கிறேன், மக்களை வந்து குழப்பறதுக்காக எதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசணும்னு நினச்சா நிறையா பேசிகிட்டு இருக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி மிரட்டுவாங்க, என்ன பண்ணுவாங்க, இந்த பேட்டி எப்படி நீ கொடுக்கலாம், எப்படி போகலாம் அப்படின்னு அச்சுறுத்துவாங்க. அதுக்கெல்லாம் பயந்து நம்ம இது பண்ணலாமா? எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் இருக்கும். இன்றைக்கி இந்த சமுதாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீ அங்கீகாரம் கொடு, உன் கோபத்தை அதில் காட்டு.
ம்.
ஒரு தலைவர் வந்து யாராவது ஆட்சிக்கு எதிராக ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா அவங்கள மிரட்டுறதை விட்டுட்டு அதுக்கு மாறாக நான் இந்த சமுதாயத்தை செஞ்சிருக்கேன் பாரு, நீ நிலைநிறுத்து காட்டு, செயலில் காட்டுங்கன்றேன் நான்.
அவங்களுக்கு உங்க கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்படுறோம். எங்களோடு இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி.